எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒன்று இல்லை ரெண்டு வாட்டி எப்படியாவது பன்னீரை சாப்பாட்டில் சேர்த்துப்போம். அதை வச்சு எனக்கு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு இல்லை மூணு டிஷ் தான் பண்ண தெரியும். ஒன்று இந்த வெங்காயம் தக்காளியில் அதை கட் பண்ணி போட்டுறது, அப்படி இல்லைன்னா சப்பாத்தி இல்லைன்னா பரோட்டாவில் வச்சு ரோல் பண்ணி கொடுத்துருவேன். ரொம்ப ரேராக பர்கர் செய்வேன். இதை தாண்டி நான் பெருசாக எதையும் ட்ரை பண்ணதே கிடையாது. நேற்று அதே மாதிரி கடையில் பன்னீர் வாங்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன சொன்னார்னா, எப்போ பார்த்தாலும் அரைச்சமாவே அரைக்காம புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுனாரு. ஏல இது என்ன வீடா இல்லை ஹோட்டலா? வீடுனா ஒரே மாதிரி தான் ஃபுட்டு இருக்கும், ஹோட்டலில் தான் வெரைட்டி இருக்கும்னு. எவ்வளோ வீடியோ பார்க்குற, எவ்வளோ லேடிஸ் விதவிதமாக அவங்க வீட்டுக்காருக்கு சமைச்சு போடுறாருன்னு டைலாக்காக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களால என்ன மாதிரி ஆட்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. என்னால் ஒன்றும் பேசவும் முடியலையா, சரி வா எதையாவது கிண்டுவோன்னு சொல்லிட்டு வரும்போதே பன்னீர் பட்டர் மசாலாக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கஸ்தூரி மேத்தி மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை. சரி வா அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்த டைமை பார்த்தா மணி ஒம்போதே கால். நாங்கள் சாப்பிட்டா கூட பரவாயில்ல, லேட்டாக இருந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் பிள்ளைங்க சாப்பிட்லையே, சரி என்னடா பண்ணுறது, அந்த ப்ரிப்பரேஷன் வேறு உட்காந்து வீடியோவில் பார்த்துட்டு இருந்தால் வதக்கணும் அரைக்கணும் திருப்பி தாளிக்கணும்னு பெருசாக போகுது. இதெல்லாம் நமக்கு ஆவாதேன்னு அதுக்கு கீழேயே ஒரு வீடியோ பார்த்தா ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருந்தது. பார்க்கும்போதே அவ்வளோ டெம்டிங்காக சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. அந்த அக்கா சொன்ன மாதிரி அதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு வந்து ஃபைனலாக அந்த மாதிரி க்ரீம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த வீடியோவில் போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் அதே மாதிரி போட்டு கிண்டுவோம்னு சொல்லி கிண்டி லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தா செம்மையாக இருக்குது. நம்ம எப்போவுமே ஒரு டிஷ்ஷை வந்து பார்த்து பார்த்து செஞ்சோன்னா அது வாயில் வைக்க முடியாத அளவுக்கு தான் ஆகுது. ரேண்டமாக தோன்ற மாதிரி செஞ்சோன்னா சூ உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இதை நான் கிண்டும் போதே அவ்வளோ வாசனையாக இருந்தது. என் பாப்பாலாம் வெயிட்டிங்கில் இருந்தா. எனக்கு சப்பாத்தியில் நிறைய நெய் தடவி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதனால் பார்க்குறதுக்கு என்ன மாதிரி தெரியும். ஆக்சுவலி இது நிறைய நெய், ஒரு பன்னீரை அந்த பீஸோடு வச்சு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. என் பையன்லாம் வெயிட் பண்ணவே இல்லை, நான் சாப்பிடும்போதே பிடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவரை பொறுத்த வரைக்கும் இது பன்னீர் பட்டர் மசாலா, எனக்கு தான் தெரியும் இது பட்டை லவங்கம் போட்ட தக்காளி தொக்குன்னு.